Hello friends, good afternoon. Welcome to my channel Aatu vlogs. இன்றைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கு வந்து மீன் முட்டை குழம்பு மீன் முட்டை குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல வந்து நீங்கள் என்ன சேனலை புதுசாக பார்க்குறேன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை வந்து கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அப்டேட் ஆகும். ஓகே, வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து முதல்ல நான் சொல்கிறேன். இது வந்து மீன் முட்டை மீன் முட்டை இது வந்து புளி, தேங்காய் பால், சின்ன வெங்காயம் நாங்கள் இன்றைக்கி சேர்க்கிறோம். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தாலும் ஓகே, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுங்க. தக்காளி பழம், உள்ளி, கருவேப்பமிலை, இது வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாய் நாங்கள் எடுத்துருக்கிறோம். உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, நாங்கள் இப்போ வந்து என்னென்ன செய்கிறதுன்னு சொல்லி செய்முறையை பார்ப்போம். ஓகே, நாங்கள் மீன் முட்டை குழம்பு வந்து செய்வோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே பாத்திரம் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் தான் நாங்கள் இன்றைக்கி விட போகிறோம். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, விட்டுக்கொள்ளலாம். நாங்கள் நல்லெண்ணெய் விட்டுறோம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுட்டுது. ஃபஸ்ட்டு வந்து கடுகு போடுவோம். அடுத்தது வந்து வெந்தயம், அடுத்தது நச்சீரகம். இப்போ வந்து கடுகு வந்து நல்லா வெடித்து வந்து வந்த பிறகு நாங்கள் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் வதக்குவோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டுது. இப்போ வந்து உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி வதக்குங்க. இது வந்து நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி வதக்குங்க. இது வந்து இப்போ நல்லா வதங்கிட்டு தக்காளி பழமும் சேர்ந்து இப்போ நாங்கள் புளியை வந்து சேர்த்து நல்ல வடிவாக வதக்குவோம். காணாத்து கொஞ்சம் தண்ணியும் விடுவோம். வடிவாக கொதி வரும் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கொதி வந்த பிறகு அதுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து இது வந்து நல்லா கொதித்து வந்துட்டுது. கொதித்து வந்த பிறகு உங்களுக்கு உரைப்புக்கு தேவையான அளவு கறி மிளகாய் தூளையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறோம். உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேருங்க. சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணி போட்டு மூடியால் வடிவாக மூடி விடுங்கன்னு சொன்னால் நான் தூள் மணம் வந்து போகணும் எங்களுக்கு. இப்போ வந்து நல்லா கொதித்து வந்துட்டுது. இப்போ நாங்கள் மீன் முட்டையை வந்து போடுவோம். போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். மீன் முட்டை வந்து நீங்கள் கடைசியாக தான் சேர்க்கணும். ஏன்னு சொன்னால் அது கூட அவியக்கூடாது, கரைஞ்சிடும். இப்போ வந்து நாங்கள் அதுக்கு தேங்காய் பாலும் சேர்த்துக்கொள்வோம். கடைசியாக சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விடுங்க கொஞ்ச நேரம். நான் இனி லாஸ்ட்டாக காட்டுறேன். குழம்பு வந்து நல்ல வடிவாக வற்றி வந்துட்டுது. இதோட நாங்கள் அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டு முடிப்போம். உங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.